உண்மைக்கு புறம்பான தகவல்களை பதிவிடும் கயவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க கோரிய வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஜூலை 21 அன்று விசாரணைக்கு வரவுள்ளது. தமிழர் விடுதலை களம் நிறுவன தலைவரும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான ப. ராஜ்குமார் எம்எல் அவர்கள் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக தொடர்ந்து பொய்யான தகவல்கள் சமூக வலைதளங்களில் முகநூல் மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கமான மருதம் மீடியா, நெல்லை ராணியன், தேவ ஈந்திரன், வேந்தன் வேந்தன், மூவேந்தர் ஆகிய பெயரில் உள்ள போலி ஐடிகளில் உண்மைக்கு புறம்பான தகவல்களை பதிவிடுவதாக தமிழர் விடுதலை களம் நிறுவன தலைவர் ப. ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உண்மைக்கு புறம்பான தகவல்களை பதிவிடும் கயவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க கோரிய வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வருகின்ற ஜூலை 21ஆம் தேதி திங்கள் அன்று விசாரணைக்கு வர இருக்கிறது. இந்த 5 வகையான போலி ஐடிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். காலாடி தலைமுறை செய்திகளுக்காக தமிழர் விடுதலை களம் மாநில செய்தி தொடர்பாளர் சே. ரமேஷ்.